வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சரியா தவறா கூறுக என 5 கேள்விகள் இருக்கின்றன. இந்த 5 கேள்விகளுக்கு மொத்தமாக எத்தனை விதமான பதில்களை தர முடியும் அப்படின்னு 2022 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். இந்த சரியா தவறா அப்படின்னா ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி எடுத்துக்கிட்டா அந்த கேள்வி வந்து சரி தவறு அப்படின்னு மட்டும்தான் இருக்கான். மொத்தம் 5 கேள்வி இருக்கான். இதில் எத்தனை விதமான ஆன்சர் உங்களால் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ மொத்த வாய்ப்புகளை கீழே வச்சுக்கோங்க. மொத்த வாய்ப்புன்னா ஒரு கொஷின் எடுத்துக்கிட்டா சரி தவறு இந்த 2 தான் டிக் பண்ண முடியும். அப்போ மொத்தம் 2 வாய்ப்பு இருக்கு. மொத்தம் எத்தனை கேள்வியோ அதை மேலே வச்சுக்கோங்க. மொத்தம் 5 கேள்வி, அதை தலை மேலே பவரில் வச்சுக்கோங்க. இதை சுருக்குங்க ஆன்சர். இப்போ தலை மேலே 5 இருக்குன்னா இந்த 2 5 முறை பெருக்கணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ 2 2 4, 4 2 8, 8 2 16, 16 2 32. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிலபஸில் ரீசனிங் டாபிக் இருக்குங்க. சிலபஸில் இருக்கு இல்லையா? அதை நான் 8th புக்கில் தகவல் செயலாக்கம் அப்படின்ற சாப்டரில் ஒரு 4 விதமான டைப் கொஷின் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த 4 விதத்தில் ஒரு கேள்வி கேட்க அதிகமே வாய்ப்பு இருக்கு. 2022 குரூப் 4 எக்ஸாமில் இந்த சாப்டரில் இருந்து ஒரு கேள்வி நேரடியாக கேட்டிருந்தான். அந்த சாப்டர் நான் இப்போ எடுக்கலை, ஏன்னா போன எக்ஸாமில் கேட்ட கேள்வி மறுபடியும் இதே எக்ஸாமில் கேட்க மாட்டான். அந்த சாப்டரை விட்டு மீதி இருக்கிற கேள்விகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Online Test அப்படின்னே கொடுத்து வச்சிருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து 8th new புக்கில் இருக்குதுங்க. அதையே பார்த்துருவோம். 31வது கேள்வியா, சரியா தவறா என விடையளிக்கும் 3 வினாக்கள் அடங்கிய சிறு தேர்வில் ஒரு மாணவன் மொத்தம் எத்தனை வழிகளில் விடை அளிக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்னன்னா ஒரு சின்ன டெஸ்ட் நடக்குதுங்க. மொத்தம் அந்த கொஷின் பேப்பர்ல மூணே மூணு கொஷின் தான் இருக்கு. இந்த 3 கொஷினும் என்ன வடிவத்தில் இருக்குன்னு கேட்டா சரியா தவறா அப்படின்னு டிக் பண்ற ஒர்க் தான். ஓகேவா? ரைட். இப்போ இந்த மாணவன் ஒரு மாணவன் எத்தனை விதமான ஆன்சர் வந்து பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். இப்போ ஒரு மாணவன் எடுக்கிறான், முத கேள்விக்கு சரின்னு எழுதலாம், இல்லை தவறுன்னு எழுதலாம். ரெண்டாவது கேள்வி சரின்னு எழுதலாம், இல்லை தவறுன்னு எழுதலாம். மூணாவது கேள்வி சரின்னு எழுதலாம், இல்லை தவறுன்னு எழுதலாம்.
இப்படி எத்தனை விதமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இதை நீங்கள் போட்டு குழப்பிக்கலாம் வேண்டாங்க, ரொம்ப ஈஸி. மொத்த வாய்ப்புகளை ஃபஸ்ட்டு எழுதிக்கங்க. மொத்த வாய்ப்புன்னா சரி தவறு அப்படின்ற ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான் இருக்குது, கரெக்டு தானே? வேறு எந்த சேஞ்சஸும் கிடையாது. அப்போ அந்த ரெண்டு வாய்ப்புகளை இங்கே வச்சுக்கோங்க. மொத்த கேள்விகளை தலை மேலே வச்சுக்கோங்க பவரில். அப்போ மொத்தம் 3 கேள்வி, அதை தலை மேலே வச்சுக்கிட்டேன், அவ்வளோதாங்க. 2 அடுக்கு 3. இதை சுருக்குனா ஆன்சர். அதாவது பவரில் இருந்தால் அதுக்கு மீனிங் என்னென்னா அந்த கீழே இருக்கிற 2 3 முறை பெருக்கணும்னு அர்த்தம். அப்போ 2 2 4, 4 2 8. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. புரியுதுங்களா? சிம்பிள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. 32வது கேள்வி. இன்று மூன்று நாணயங்களை ஒரே சமயத்தில் சுண்டும் பொழுது எத்தனை விதமான விளைவுகள் கிடைக்கும்? 8th new book பேக்ல கொடுத்துருக்காங்க. Super question. 3 நாணயம் உங்ககிட்ட இருக்காங்க. இந்த மூணுத்தையும் ஒரே நேரத்தில் நீங்க சுண்டி விடுறீங்க. அப்படி சுண்டி விடும் போது எத்தனை விளைவு ஏற்படும் அப்படின்னு கேட்குறான். கிட்டத்தட்ட போன இது மாதிரி தான், அதாவது சரியா தவறா அப்படின்னு விடையளிக்கிற மாதிரி ஒரு எக்ஸாம் நடக்குது. மொத்தம் 3 கொஸ்டின் இருக்கு. அவன் எத்தனை விதமான பதிலளிக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப இதே மாதிரி தான் இதுவும். 3 நாணயம் உங்ககிட்ட இருக்குது, அதை நீங்க சுண்டி விடுறீங்க, ஒரே நேரத்தில் மூணுத்தையும் சுண்டி விடுறீங்க, எத்தனை விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு கேட்குறான். இப்போ நாணயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தலை பூ அப்படின்னு ரெண்டே வாய்ப்பு தான் இருக்கு. ஆமா தானே? அப்போ மொத்தம் எத்தனை வாய்ப்பு இருக்கு? ஒரு காயின் எடுத்துக்கிட்டாவே அதில் 2 வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? அப்போ மொத்த வாய்ப்பை நான் கீழே எழுதிக்கிட்டேன் 2ன்னு. புரியுதா? புரியுது. மொத்த கேள்விகளை மேலே வைக்க சொன்னேன். இப்போ போன கேள்வியில பார்த்தீங்கன்னா 3 கேள்வி இருக்குன்றான். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 5 கேள்வி இருக்கு அப்படின்னு சொன்னான். மொத்தம் சரியா தவறான்னு 2 வாய்ப்பு, அதில் 5 கொஸ்டின் இருக்கு, 3 கொஸ்டின் இருக்குன்னு கேட்டான். கரெக்டா? இப்போ இதில் மொத்தம் எத்தனை கேள்வி மாதிரி 3 நாணயம்னு கொடுத்துருக்கான், அவ்வளோதான். மொத்தம் 3 காயின் இருக்கு. நீங்கள் 1000 காயின் கூட எடுங்க, காயின்னாவே தலை பூ அப்படின்ற ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான் இருக்கு. ஆமாம் தானுங்க? ஆமாம். அப்போ இவன் மொத்தம் எத்தனை காயின் எடுத்திருக்கான்? 3 காயின்ஸ் எடுத்திருக்கான். அப்போ இதை கேள்வி மாதிரி நினச்சிக்கலாமா? அதாவது சரியா தவறான்னு ஒரு எக்ஸாம் நடக்குது, அதில் 3 கேள்வி இருக்குது, எத்தனை விதமான விடை அளிக்க முடியும் அப்படின்னு போன கேள்வி மாதிரியே எழுதி வச்சுக்கலாம். அப்படின்னா மொத்த நாணயங்களை மேலே வச்சுக்கோங்க, 3 நாணயங்கள். இப்போ பவரில் வந்துட்டு என்ன சொன்னேன்? அந்த கீழே இருக்கிற 2 3 முறை பெருகணும். 2 × 2 × 2, 2 2 4, 4 2 8. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒரே நொடியில போட்டுடலாம். ரீசனிங்னா ரொம்ப ஈஸிங்க.
மோஸ்ட்லி புக்கில் இருந்து அப்படியே இதெல்லாம் கேட்டானா கண்ணை மூடிட்டு போட்டுடலாம். சரிங்களா? இது புக் பேக்கில் இருக்குது. அடுத்தது 33வது கேள்வி, 3 பலவுள் தெரிவு அப்படின்னா மல்டி சாய்ஸ் கொஷின்ஸ். இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் ABCD அப்படின்னு வச்சுருக்காங்க இல்லையா, அதுவும் மல்டி சாய்ஸ் கொஷின் தான். அந்த மாதிரி 3 மல்டி சாய்ஸ் கொஷின் வினாக்கள் ஏ, பி, சி மற்றும் டி தெரிவுகளிலிருந்து, அதாவது 3 4 ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்றான். சரியான விடையளிக்க தேர்ந்தெடுக்க எத்தனை விதமான வழிகள் உள்ளது? 8th new book பேக்கில் இதுவும் இருக்கு. என்னன்னா மூணே மூணு கொஷின் இருக்காங்க. அந்த 3 கொஷினும் மல்டி சாய்ஸ் கொஷின்னு சொல்லிட்டான். இந்த மல்டி சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா ஆப்ஷன் ஏ, பி, சி, டின்னு 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ நீங்கள் இந்த எக்ஸாம் எழுத போறீங்க, எத்தனை விதமான விடையளிக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்கான். புரியுதா இந்த கேள்வி தெரியும்? ரைட். அப்போ மொத்த வாய்ப்புகளை கீழே வைக்கணும். இப்போ காயின் எடுத்துக்கிட்டா தலை பூ, சரியா தவறா அப்படின்னு விடையளிக்கிற மாதிரி இருந்தா சரி தவறு 2 வாய்ப்பு. அப்போ இதுல ஆப்ஷன் 4 இருக்கு. சரியா தவறான்றது 2 ஆப்ஷன் கரெக்டா? இங்க மல்டி சாய்ஸ் கொஸ்டின்ல இவனே சொல்லிட்டான் ஏபிசிடின்னு. அப்போ மொத்தம் 4 ஆப்ஷன் இருக்கு. அப்போ 4 வழிகள் இருக்கு. சரிங்களா? இப்போ சரி தவறுன்னு ரெண்டே ரெண்டு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி இதுல 4 இருக்கு இல்லையா, அந்த 4 கீழே வச்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்ததா எத்தனை கேள்வின்றான்னா 3 கேள்வி, அந்த கேள்வியை மேலே வச்சுக்க சொன்னேன். கரெக்டா? அப்போ 4 அடுக்கு 3. அது இதுக்கான மீனிங் என்னன்னா 4 நான் 3 முறை பெருகணும் அப்படின்னு அர்த்தம். 4 16, 16 4 64. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க. ஒரே செகண்ட்ல போட்டுடலாம். புரியுது அது வரைக்கும்? கரெக்ட். அடுத்தது 34வது கேள்வி. ஒரு நகைக்கடையில் உள்ள பாதுகாப்பு பெட்டகமான திறவுகோல் எண் 4 இலக்கங்கள் கொண்ட தனித்துவமான எண்களால் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு இட மதிப்பிலும் 0 முதல் 9 வரையிலும் 10 எண்களை கொண்டு உருவாக்க வேண்டுமெனில் ஒரு தனித்துவமான திறவுகோல் எண் அமைப்பதற்கு எத்தனை விதமான வழிகள் உள்ளது? அடேங்கப்பா, ஒரு பேராகிராஃப் இருக்குது. இந்த கொஸ்டின் படிச்சு முடிக்கிறதுக்குள்ள எக்ஸாம்பிள் வச்சிருவாங்க போல இருக்குது, அப்படி இருக்கு. அதாவது ஒரு நகை கடை இருக்குதுங்க. அந்த நகை கடையில் அந்த நகையெல்லாம் பாதுகாக்க வைக்கிறதுக்கு ஒரு பீரோ இருக்குது. சரிங்களா? அந்த பீரோவில் பாஸ்வேர்டு போட்டிருக்காங்க. பாஸ்வேர்டுன்னு சொல்கிறத விட இப்போ அந்த காலத்தெல்லாம் இப்படி இருக்கும் பாருங்க, ஒரு பூட்டில் ஒரு 4 பாக்ஸ் இருக்கும். இந்த 4 பாக்ஸில் இப்படி ரன் ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இப்போ இதில் 1, இதில் 4, இதில் 5, இதில் 3, இந்த மாதிரி நான் பாஸ்வேர்ட் செட் பண்ணியிருந்தா 1 4 5 3னா இதில் நீங்கள் அப்படியே நவுத்திட்டு வந்து 1 வைக்கணும். இப்படியே நவுத்திட்டு நம்ம மொபைல் மேலே இது நவுத்தும் பாருங்க, ஸ்வாப் பண்ணுற மாதிரி. சரிங்களா? அதேமாதிரி நவுத்தி 5 3ன்னு கொண்டு வந்தால் தான் அந்த லாக் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? அந்த மாதிரி பாஸ்வேர்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் கரண்ட்லாம் இருக்காது, மின்சாரம்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் நம்ம மேனுவலாகவே கையில் அந்த நம்பர்ஸை கொண்டு வந்தால் ஓப்பன் ஆகும். கரெக்டாக புரியுதுங்களா? ரைட். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்குதாங்க, அதான் அவன் சொல்ல வரான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயுமே 0லேருந்து 9 வரைக்கும் மொத்தம் 10 விதமான நம்பர்ஸ் ஒவ்வொரு பாக்ஸுக்கும் வச்சுக்கலாம். இப்போ அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்டால் மொத்தம் 4 டிஜிட்டில் இருக்குது. சரிங்களா? அப்போ 4 டிஜிட்டில் இருந்தால் எத்தனை விதமான பாஸ்வேர்டுகளை கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருக்கான். இப்போ கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? இப்போ இதை நல்லா கவனிங்க. மொத்தம் ஒரு இதுக்கு அதான் நல்லா கவனிச்சிங்கன்னா 0லேருந்து 9 10 வாய்ப்புகள் இருக்குது. ஆமாம் தானே? மொத்தம் 10 வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 0லேருந்து நீங்கள் 1 2 3 4 5ன்னு 9 வரைக்கும் எந்த நம்பர் வேணாலும் செலக்ட் பண்ணலாம். அப்போ ஆப்ஷனில் 10 ஆப்ஷன் இருக்குன்னு அர்த்தம். சரி தவறுன்னும் போது 2 option, multi choice question ABCD அப்படின்னும் போது 4 ஆப்ஷன், காயின் சொல்லும் போது 2 ஆப்ஷன் தான் தலைப்பு. அதே மாதிரி 0லேருந்து 9 வரைக்கும் நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்போ மொத்தம் 10 வாய்ப்பா? கரெக்டாக புரியுதுங்களா? குழப்பிக்காதீங்க. மொத்தம் 10 வாய்ப்பு. இதில் எத்தனை கேள்வி இருக்குன்னா எத்தனை டிஜிட் தான் எத்தனை கேள்வி? 4 டிஜிட் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் டிஜிட்டில் 1ன்னு வச்சுக்கலாம், ரெண்டாவது டிஜிட்டில் 5ன்னு வச்சுக்கலாம், மூணாவது டிஜிட்டில் 4ன்னு வச்சுக்கலாம், 6 5 நாலாவது டிஜிட்டில் வந்து 6 இல்லை 7ன்னு என்ன ஒன்று வச்சுக்கலாம். சரிங்களா? புரியுதுங்களா? அப்போது மொத்தம் கொஷின் 4, அதை நான் பவரில் வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ இதுக்கான மீனிங் என்ன? 10 4 முறை பெருக்கணும். 10 × 10 × 10 × 10. ஸோ அப்போ 4 0 இருக்குன்னா 10,000. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அப்போ இந்த மாதிரி ஒரு லாக் வாங்கிட்டீங்கன்னா 10,000 பாஸ்வேர்டை உங்களால் கிரியேட் பண்ண முடியும். சூப்பர்பா. இப்போதான் நமக்கே இந்த விஷயம் தெரியுது இல்லை? அந்த காலத்தில் இருந்துச்சு, பட் எத்தனை பாஸ்வேர்டு போட முடியும் அப்படின்றது இப்போ தான் தெரியுது. ஸோ இதோட டைப் 1 முடிஞ்சிருச்சு. Wow, super. இப்போ நான் டைப் 2க்கு போகிறதுக்கு முன்னாடி டைப் 3 முடிச்சுட்டு வாரேன். டைப் 3 என்ன சார் அப்படின்னு கேட்டால் சூப்பரான கேள்வி. நான் படிக்கிறேன். 8ஆம் வகுப்பில் 16 மாணவர்கள் மற்றும் 9 மாணவிகள் பயில்கின்றனர். அவர்களில் ஒரு மாணவரையோ ஒரு மாணவியோ வகுப்பு தலைவராக தேர்ந்தெடுக்க ஆசிரியர் விரும்புகிறார் எனில் ஆசிரியர் எத்தனை வழிகளில் வகுப்பு தலைவர்களை தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னு 8th new புக்கில் கேட்டிருக்கான். என்னன்னா ஒரு கிளாஸ் லீடர் செலக்ட் பண்ணுங்க. அந்த கிளாஸில் வந்து 16 ஆம்பளை பசங்களும் 9 பெண்களும் இருக்காங்க. இப்போ இதில் நான் யாராவது ஒருத்தரை செலக்ட் பண்ணணும் கிளாஸ் லீடரா அப்படின்னா அந்த ஆசிரியர் எத்தனை விதமான வழிகளில் அந்த தலைவரை தேர்ந்தெடுப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இதானே கரெக்டுங்களா? ரைட். இப்போது நல்லா கவனிங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா இல்லை இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டான கூட கேள்வி கேட்பான். ஆனால் நல்லா யோசித்து பாருங்களேன். ஒரு நேரத்தில் ஒரே ஒரு பொருளை மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி வந்தா கொடுக்குற மதிப்பை கூட்டிக்கணுங்க. எப்படி? இப்போ நீங்களே பாருங்க, ஒரு கிளாஸ் ரூம் இருக்கு, 16 ஆண்கள் இருக்காங்க, 9 பெண்கள் இருக்காங்க. இப்போ இதில் கிளாஸ் லீடர்ன்றது 4-5 பேராக செலக்ட் பண்ணுவாங்க, ஒருத்தர் தான். அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், யாரோ ஒருத்தரை மட்டும்தான் என்ன பண்ண முடியும், கிளாஸ் லீடராக செலக்ட் பண்ண முடியும். அப்போது ஒரு நேரத்தில் ஒருத்தரை மட்டும்தான் செலக்ட் பண்ண முடியுது, அப்படிதானே? ஒருத்தரை மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி வந்தா, இப்போ கிளாஸ் லீடர்ன்றது ஒருத்தர் தான், அப்போ ஒருத்தரை மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி கொஷின் அமைஞ்சா கொடுக்குற இந்த 16ஐயும் 9ஐயும் கூட்டினா 25. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு. தெளிவாக புரியுதுங்களா? கொஞ்சம் புரியலனாலும் அடுத்த கேள்வி பாருங்க. பள்ளிகளுக்கு இடையே வினாடி வினா போட்டிக்கு பள்ளியின் சார்பாக ஒருவரை தேர்ந்தெடுக்க 26 மாணவர்கள் மற்றும் 15 மாணவிகள் ஆசிரியர் பயிற்சி அளிக்கிறார். எனில் இவர்களில் இருந்து ஒருவரை ஆசிரியர் தேர்ந்தெடுக்க எத்தனை விதமான வழிகள் உள்ளது அப்படின்னு 8th new book பேக்கில் கேட்டிருக்கான். இந்த புக் பேக் கொஸ்டின்லாம் நிறைய வருது, அப்படியே டைரெக்டாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் ப்ரீவியஸ் இயரில் கேட்கலனாவே புக் பேக்கில் இருக்குதுனாவே இந்த குரூப் 4க்கு வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? என்னன்னா வேற ஒரு ஸ்கூலில் கியூஸ் ப்ரோக்ராம் நடக்குதுங்க. அதுக்கு நம்ம ஸ்கூல் சார்பாக ஒருத்தரை அனுப்பணும். அந்த ஒருத்தரை டைரெக்டாக அனுப்ப முடியாது. ஒரு குறிப்பிட்ட நபர்களை செலக்ட் பண்ணி அதில் யார் பெஸ்ட்டாக வராங்களோ அவங்கள தான் அனுப்ப முடியும். கரெக்ட் தானே? அது பிரகாரம் ஒரு ஆசிரியர் என்ன பண்ணுறாரு, 26 மாணவங்க, அதாவது 26 ஆண்கள் 15 பெண்களை செலக்ட் பண்ணுறாரு. சரிங்களா? இதில் இவங்களுக்கிடையே போட்டி வச்சுட்டு ஒருத்தரை செலக்ட் பண்ண போகிறாரு. கரெக்டாக இங்கே நீ இவனே பாரு, கரெக்டாக தெளிவாக சொல்லியிருக்கான். இங்கே பள்ளிகள் சார்பாக ஒருவரை தான் நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நான் 26 ஆண்களையும் 15 பெண்களில் யார் நம்பர் 1 வராங்களோ அவங்கள அந்த கியூஸ் ப்ரோக்ராமுக்கு அனுப்பிச்சி விட்டுடலாம். கரெக்டாக? இது வரைக்கும் புரியுதுங்களா? புரியுது. அப்போ நல்லா யோசிங்க, ஒரே நேரத்தில் ஒரு பொருளை மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி வந்தால் கொடுக்குற மதிப்பை கூட்டிக்கணும். அப்போது 26 ஆண்கள் இருக்காங்க, 15 பெண்கள் இருக்காங்க. இதில் ஒரு நேரத்தில் ஒரே ஒருத்தரை மட்டும் செலக்ட் பண்ணி அனுப்பணும் அப்படின்னா இதை அப்படியே கூட்டிக்கலாம். 26ஐயும் 15ஐயும் கூட்டினா 41. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடடடா, சூப்பர்பா, தெளிவாக புரியுதுங்களா? Super super. Next அடுத்தது 39வது. சாந்தியிடம் 5 சுடிதார்களும் 4 கவுன்களும் உள்ளன எனில் எத்தனை விதமான வழிகளில் சாந்தி ஒரு சுடிதாரையோ அல்லது ஒரு கவுனையோ அணிவதற்கு வாய்ப்பு உள்ளது அப்படின்னு 8th new புக்கில் கேட்டிருக்கான். இந்த கொஷின் படிக்கும் போதே உங்களுக்கு புரியும். சாந்தி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5 சுடிதார் இருக்குது, 4 கவுன் இருக்குது. இதை வந்து அவங்க யூஸ் பண்ண போகிறாங்க. அவங்க ஒன்று சுடிதார் போட்டுக்கலாம் அல்லது கவுன் போட்டுக்கலாம், your choice, ஏதாவது ஒன்று போட்டுங்க. அப்படின்னா எத்தனை விதமான வாய்ப்புகள் இருக்குன்னு கேட்குறாங்க அணிவதற்கு. அதாவது நீங்களே யோசிங்களேன். ஒன்று சுடிதார் போடணும், ரைட்டு. அப்படி சுடிதார் போடணும்னா கவுன் போடணும், கரெக்ட். ரெண்டுமே ஒன்றா போட முடியாது, ஆமாம் தானேங்க? ஆமாம். அப்போ ஒரு நேரத்தில் ஒரு பொருள் மட்டும்தான் பயன்படுத்துகிற மாதிரி வருது. ஒன்று சுடிதார் போட்டுக்கலாம், இல்லை கவுன் போட்டுக்கலாம், கரெக்டாக? புரியுதுங்களா? அப்படி ஒரு நேரத்தில் ஒரு பொருளை மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி வந்தால் இந்த 5ஐயும் 4ஐயும் கூட்டினா 9ன்னு வரும். அப்போ 9 வாய்ப்பு, அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? ரைட். அடுத்தது 40வது கேள்வி. நீங்கள் பனிக்கூழ் ஐஸ்கிரீம் அல்லது இனிப்பு ரொட்டி கேக் வாங்க கடைக்கு செல்கிறீர்கள். கடையில் ஐஸ்கிரீம் வந்து சாக்லேட், ஸ்ட்ராபெரி மற்றும் வெண்ணிலான்னு 3 டைப்பில் இருக்குங்க. இதே வந்து கேக்காக இருந்தால் ஆரஞ்சு மற்றும் வெல்வெட்டான்னு 2 வகையில் விற்கிறாங்க அந்த கடையில். நல்லா புரியுதுங்களா? ஸோ ஐஸ்கிரீம்னா 3 வகை கடையில் இருக்குது. இதே வந்து கேக்னா 2 விதம் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ஐஸ்கிரீம் அல்லது ஒரு சாக்லேட் இதில் ஏதாவது ஒன்று தான் செலக்ட் பண்ணணும். அவனே தெளிவாக சொல்லிட்டான் பாருங்க. ஒன்று ஐஸ்கிரீம் எடுத்துக்கோ, இல்லை கேக் எடுத்துக்கோ, ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ண எத்தனை விதமான வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ நல்லா யோசித்து பாருங்க. ஒன்று ஐஸ்கிரீம் சாப்பிடணும் அல்லது கேக் சாப்பிடணும். அப்போ ஒரே நேரத்தில் ஒரு பொருள் மட்டும்தான் பயன்படுத்துகிற மாதிரி கேட்டா கொடுக்குற மதிப்பை அப்படியே கூட்டிக்க வேண்டியதுதான். இங்கே 2, இங்கே 3, 2 3 கூட்டினா 5. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடாடாடாடாடா, இம்புட்டு ஈஸியாக இருக்குன்னு தெரியாமல் போச்சே, ரொம்ப ஈஸியாக இருக்குதே. அடுத்த கணக்கு பார்க்கலாம் வாங்க. அடுத்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது அடுத்த டைப்புங்க. இது வரைக்கும் புரியுதுங்களா? நான் சொல்கிறது அப்படியே குறிப்பேதி வச்சுங்க. ஒரே நேரத்தில் ஒரு பொருள் மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி வந்தால் கூட்டணும், சரிங்களா? இப்போ டைப் 2, டைப் 4, சாரி அதனால தான் டிக்குது. டைப் 4 வந்து கொஸ்டின் படிக்கிறேன். உங்களிடம் பள்ளிக்கு கொண்டு செல்ல 2 வகை கைப்பைகளும் 3 வெவ்வேறு வண்ண நீர்க்குவளை வாட்டர் can உள்ளது எனில் நீங்கள் பள்ளிக்கு செல்லும் பொழுது ஒரு கைப்பை அல்லது ஒரு வண்ண நீர்க்குவளையை கொண்டு செல்வதற்கு எத்தனை விதமான வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னு 8th new புக்கில் கேட்டிருக்காங்க. நீங்களே யோசிங்களேன். நீங்கள் இப்போ ஸ்கூல் போகிறீங்க, உங்களுக்கு பேக் முக்கியம், புக்கெலாம் வச்சுக்க, கூடவே அந்த சாப்பாடு வைக்கவும் பேக் முக்கியம், கூடவே நீங்கள் ஒரு வாட்டர் can எடுத்துகிட்டு போகிறீங்க. நீங்கள் எடுத்துகிட்டு தானே போவீங்க? மோஸ்ட்லி சாப்பாடு எடுத்துகிட்டு போனால் கூட வாட்டர் கேனும் எடுத்துகிட்டு போவோம். சாப்பாடே எடுத்துகிட்டு போனாலும் வாட்டர் can எடுத்துகிட்டு போவோம். அப்போது ஒரே நேரத்தில் நீங்கள் பேக்கும் சுமந்துட்டு போவீங்க, கையில் வாட்டர் கேனும் வச்சுக்கிட்டு போவீங்க. அப்போ ஒரே நேரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகள் செய்கிற மாதிரி வந்தால், இப்போது பேக் தூக்கிட்டு போகிறீங்க, கூடவே வாட்டர் கேனையும் தூக்கிட்டு போவீங்க ஒன்றா, ஓகேவா? இதே போன கேள்வியில் சுடிதார் கவுன் சொன்னான், சுடிதாரும் கவுனும் ஒன்றா போட முடியாது, அது உங்களுக்கு தெரியும் சிஸ்டருக்கெல்லாம், கரெக்டா? அப்போ அதே மாதிரி தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன்று பேக்கும் மாட்டிக்கலாம், கூடவே வாட்டர் கேனும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா இந்த ரெண்டையும் மூணையும் டைரக்டாக பெருக்குங்க. ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகள் செய்கிற மாதிரி வந்தா ரெண்டு மதிப்பையும் பெருகணும். அப்போ 3 2 6, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடிடே சூப்பர்பா, உங்களுக்கு புரியுது தெளிவாக சொல்லிட்டு வாரேன். அடுத்தது 42வது கேள்வி. பிரவீன் தன் பிறந்த நாளுக்கு 3 மேல் சட்டைகள், 2 முழங்கால் சட்டைகள் மற்றும் 3 ஜோடி காலணிகள் வாங்கினார். தன்னுடைய பிறந்த நாள் எத்தனை விதமான வழிகளில் தான் வாங்கிய புதிய உடைமைகளை அணிந்து கொள்ள வாய்ப்புள்ளது? இதுவும் 8th new புக்கில் தான் கேட்டிருக்காங்க. என்னன்னா பிறந்த நாளைக்காக 3 ஷர்ட்டு வாங்குறாரு, 2 பேண்ட்டு வாங்குறாரு, 3 ஜோடி சப்பல் வாங்குறாரு. இதை நீங்கள் பிறந்த நாளைக்கு யூஸ் பண்ண போறீங்க. நல்லா யோசிங்களேன். ஷர்ட்டு கண்டிப்பாக போடுவோம், பேண்ட்டு இவன் ஃபேண்ட் வாங்கியிருக்கான், அப்போ அந்த ஃபேண்ட்டும் போடுவோம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா செருப்பு 3 ஜோடி வாங்கிறேன், ஏதாவது ஒரு செருப்பு போட்டுட்டு நம்ம ஸ்கூல் போவோம் அப்படின்னு வச்சுங்க, இல்லை வேற எங்கன்னா போவோம். ஓகேங்களா? அப்போது ஒரே நேரத்தில் உங்கள் பிறந்த நாள் அன்னைக்கு பேண்ட்டும் போடுவீங்க, ஷர்ட்டும் போடுவீங்க, செருப்பும் போடுவீங்க. கரெக்டு தானேங்க? அப்போ ஒரே நேரத்தில் இந்த 3 பொருளும் பயன்படுத்துகிற மாதிரி தான் வருது. கரெக்டா? இந்த மாதிரி 3 பொருளும் பயன்படுத்துகிற மாதிரி வந்தா இங்கே கொடுக்குற மதிப்பை அப்படியே கூட்டுங்க. 3 ஷர்ட்டு, 2 பேண்ட்டு, 3 ஜோடி செருப்பு, இதை எல்லாத்தையும் பெருக்கிங்க. 3 2 6, 6 3 18. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடடரா, ஈஸியாகுது. கரெக்டா? தெளிவாக புரியுதுங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு இருக்கும். அடுத்ததா 43வது கேள்வி. ஒரு தேர்வில் வழங்கப்படும் வினாத்தாளில் ஒவ்வொரு பிரிவிலும் 5 வினாக்கள் வீதம் 3 பிரிவுகள் உள்ளது. மாணவர்கள் நல்லா கவனிக்கிறோம், இங்க பாருங்க. மாணவர்கள் ஒவ்வொருவரும் பிரிவுகளிலும் உள்ள அனைத்து விதமான அனைத்து வினாக்களுக்கும் பதிலளிக்க வேண்டுமெனில் அவர்கள் எத்தனை விதமான வழிகள் உள்ளது? நல்ல கொஸ்டின் உள்வாங்குங்க. இதே கேள்வி வேற இடத்துலையும் கேட்டிருந்தான். அதாவது ஒரு எக்ஸாம் நடக்குதுங்க, அதில் 5 வினா இருக்குது, 3 பிரிவாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க, இதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ண போறீங்க. அப்படி ஆன்சர் பண்ணால் எத்தனை வழிகளில் இந்த மாணவர்கள் ஆன்சர் பண்ணுவாங்க? நல்லா யோசிங்க. ஒரு மாணவன் அப்படின்னு சொன்னால், ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் இந்த எக்ஸாம் எழுதுறான்னு சொன்னால் அது டைப் 1. டைப் 1 இல்லை, போன டைப். கரெக்டா? ஏன்னா ஒரு மாணவன் இப்போ மொத்தம் 5 கொஸ்டின் இருக்கு, 3 கேட்டகரியாக பிரிச்சிருக்கேன்னு சொல்லிட்டாங்க. சரியா? அப்போ ஒரு மாணவன் மட்டும் எடுத்தா ஏதாவது ஒரு கேட்டகரி மட்டும்தான் எக்ஸாம் எழுத முடியும். அப்படிதானேங்க? இப்போ முத பிரிவில் எழுதலாம், இல்லை ரெண்டாவது பிரிவு, மூணாவது பிரிவு, ஏதாவது ஒரு பிரிவில் தான் என்ன பண்ண முடியும், எக்ஸாம் எழுத முடியும் ஒரு மாணவனா கேட்டா. கரெக்டா? ஸோ அப்படின்னா நம்ம கூட்டிக்கலாம். ஆனால் கொஷின் நல்லா பாருங்க, மாணவர்கள் அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட மாணவர்கள்னு சொல்லும் போதே கிளாஸ் இருக்கிற மொத்த பேரும், ஒரு உதாரணத்துக்கு சும்மா சொல்கிறேன், 20 ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 கேள்வி 3 பிரிவாக பிரித்து கொடுத்துட்டேன். இப்போ எல்லாருமே எத்தனை விதமான வழிகளில் ஆன்சர் பண்ணுவாங்கன்னா, ஒருத்தன் மொதல் கேள்வி எழுதுவான், இன்னொருத்தன் ரெண்டாவது கேள்வி எழுதுவான், இன்னொருத்தன் நாலாவது கேள்வி எழுதுவான், அதுக்கு அடுத்தது அஞ்சாவது கேள்வி எழுதுவான் ஏனோ ஒருத்தன், இன்னொருத்தன் மூணாவது கேள்வி எழுதுவான். அப்போது மாணவர்கள்னும் போது கிளாஸில் இருக்கிற எல்லாருமே ஒரே நேரத்தில் ஒன்றாவது கொஸ்டின் தான் அட்டன் பண்ண மாட்டாங்க, ரெண்டாவது கொஸ்டின் அட்டன் பண்ண மாட்டாங்க, தொடர்ந்து அட்டன் பண்ண மாட்டாங்க. ஒருத்தன் ஒன்றாவது அடித்தா இன்னொருத்தன் ரெண்டாவது அடிப்பான், இன்னொருத்தன் நாலாவது அடிப்பான், இன்னொருத்தன் அஞ்சாவது அடிப்பான். அப்போ ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டு தானேங்க? மாணவர்கள் சொல்லும் போது அப்போ ஒன்றுக்கு மேற்பட்டவங்க சொன்னால் பிரிக்கணும். ஐ மூணு பாஞ்சு, ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. அடாடா, ஈஸி ஈஸி, கரெக்டா புரிஞ்சிருச்சா இப்போ தெளிவா? அடுத்ததுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ பாருங்க, முடிச்சிட்டேன். இன்னும் ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன் பாருங்க. நிறைய பேருக்கு இது குழப்பம் வரும். ஈரிலக்க எண்களில் வரும் 7 என்ற எண்ணின் எண்ணிக்கையை காண்க. இதுக்கெல்லாம் நீங்கள் உட்காந்து யோசிக்காதீங்க. இது பாருங்க, 2 இலக்க எண்களில் 7ன்ற எண் ஒரு முறையாவது வந்திருக்கணும். அது எத்தனை இடத்துல வந்திருக்கும் அப்படின்னு கேட்குறான். இது 7 தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. 8ன்னு இல்லலாம், 9ன்னு இல்லலாம், 1ன்னு கேட்கலாம், 2ன்னு கேட்கலாம். அப்போ 1லேருந்து 9 வரைக்கும், சரிங்களா? எந்த எண் இதே மாதிரி கேட்டானா ஈரிலக்க எண்களில் 7 என்ற எண் எண்ணிக்கை எண்ணின் எண்ணிக்கையை காண்க, எத்தனை இடத்துல இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே கூட பாருங்க, 7ஐ ஓர் இலக்கமாக கொண்ட ஈரிலக்க எண்கள் எத்தனை உள்ளது? 8th new புக்கில் கேட்டிருக்கோம். ஸோ அப்படி இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா இது 7, 8, 10 எந்த நம்பர் வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? அப்படி இருந்தால் ஆன்சர் 18ங்க. கண்ணை மூடிட்டு 18 டிக் பண்ணுறேங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். ஓவராலாக நான் முடிச்சிட்டேன். ஸோ இன்னைக்கு மட்டுமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 41வது கேள்வி வரைக்கும் வந்தாச்சுங்க. கரெக்டுங்களா? இன்னும் எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல வீடியோ போட்டாச்சு. ஓகேவா? சரிப்பா, கண்டிப்பாக இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 41 கேள்வியில் 1 அல்லது 2 கேள்வி டைரெக்டாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ரிசர்ச் பண்ணி தான் உங்களுக்கு இந்த கிளாஸ் எடுத்திருக்கேன். சரி, அடுத்த வீடியோ நாளை பார்க்கலாம். Bye brother and sister.